என்ன கொடுத்தாலும் என் குழந்தை சாப்பிட மாட்டேங்குது, உடம்பு தேறாமல் குச்சியாக இருக்குன்னு கவலைப்பட்டு மல்டிவிட்டமின் சிரப் கொடுக்குறீங்களா? தயவு செஞ்சு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த சாக்லேட் ராகி லட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தாலே உடம்புக்கு தேவையான சத்தெல்லாம் கிடச்சி கொழு கொழுன்னு ஆயிடுவாங்க. தாய்ப்பாலுக்கு அடுத்து முதல் உணவாக கொடுக்குற இந்த ராகியை நல்லா முளைக்கட்டி நாலு நாள் நிழல்லையே காய வச்சுக்கோங்க. இதில் உள்ள கால்சியம் குழந்தைங்களோட போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல கொழுப்பு, புரோட்டீன், விட்டமின்ஸ் நிறைஞ்ச முந்திரி, பாதாம், பிஸ்தாவை வறுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஃபைபர் அண்ட் காப்ஸ் நிறைஞ்ச மக்கானான்னு சொல்கிற தாமரை விதையும் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இது கூடவே டைஜஷன் அண்ட் ஃப்ளேவருக்காக சுக்கு, ஏலக்காய், இரும்பு அண்ட் மெக்னீசியம் சத்து நிறைஞ்ச பனங்கற்கண்டு, உலர்ந்த பேரிச்சம்பழம், இது கூடவே நம்ம முளைக்கட்டின ராகி, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொக்கோ பவுடரையும் சேர்த்து பேட்ச் பை பேட்சாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூடவே காய்ச்சின நெய்யை நல்லா சுட சுட சேர்த்து சூடாக இருக்கும் போதே நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா அருமையான சாக்லேட் ராகி லட்டு ரெடி. டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தாலே பயங்கரமாக எஃபெக்ட் இருக்கும். இப்படி கொடுக்காதவங்களுக்கு பாலில் கூட நீங்கள் கலந்து கொடுக்கலாம். இவ்வளோ ப்ராசஸ் செய்ய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா சேம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி Fit and Food Tamil அப்படிங்கிற பேஜில் இந்த ராகி சாக்கோ மால் பவுடரை சேல் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் அண்ட் வெப்சைட்டில் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.